Friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் மாடல். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைன் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. இதில் வந்து 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ப்ளைன் மாடலில் ஃபார்மிங் வளையல் காட்டுங்க அப்படின்னு சொல்லி. இது பார்த்திங்கன்னா ப்ளைன் டிசைனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300 4 பேங்கிள். இதுலேயுமே எல்லா சைஸும் இருக்குது. 24லேருந்து 210 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே வந்து கொஞ்சம் நல்லா தடிமனாக மெலிசாக இருக்க மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
என்ன கூட 3000 ரூபாய் சொன்னா வெளியே விட்டுட்டு போயிட்டாரு.
அடுத்து பார்த்திங்கன்னா மயில் டிசைன் வச்ச மாடல், பீகாக் மாடல்.
கிளம்புறோம், வரும்போது உங்களுக்கு
இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
கிடைச்சா தான் வாங்கிட்டு வருவோம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ரஃப்யூஸ் பேங்கிள்.
ஒருத்தன் கொடுத்துட்டு போயிட்டான். அவன் வட்டம் வட்டம் கொடுப்பான்.
இது நல்லா திக்னஸாக இருக்கும்.
புளியோதரை இருந்தா கொடுத்தா வாங்கிட்டு வருவோம்.
இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 220.
இப்போ இங்கிட்டு இல்லைங்க,
இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு புளியோதரை கன்ஃபார்மாக இருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா விசிறி டைப்பில் வந்து ஃபார்மிங் ஸ்டெட்டு.
கன்ஃபார்மாக புளியோதரை.
இது ஏற்கனவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாடல் போட்டிருக்கேன். இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.